Hello friends, I am Prithiv Sethu. இது வரைக்கும் Prithiv Sethu channel subscribe பண்ணலைன்னா தயவுசெய்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ பாருங்கள், பிடிச்சிருந்தா நான் லைக் பண்ணுங்கள், நண்பர்களுக்கும் உறவினருக்கும் ஷேர் பண்ணுங்கள். சமீபத்தில் வந்து என்னுடைய நண்பர் அவர் பேரனோட கல்யாணம் நடந்தது. ரொம்ப வசதியான ஒரு நபர். அவர் வந்து அவர் பொண்ணு வந்து ஒரு பையனை லவ் பண்ணாங்க. அந்த பையனை பற்றி விசாரித்ததில் அவன் நல்ல பையன் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிட்டார். சரி அப்படின்னு சொல்லி சம்மதிச்சிட்டார். சம்மதித்தவர் என்ன சொல்லிட்டாருன்னா, இந்த திருமணம் வந்து சிறப்பாக நடக்கும், ஆனால் திருமண மண்டபத்தில் வந்து பட்டாசு வெடிக்கிறது, ஃபாஸ்ட்டு ஃபுட்டு கொடுக்கறது, இந்த மாதிரி இப்போ ஆடல் பாடல் நடத்துறது, ஈவினிங்கில் பாட்டு கச்சேரி நடத்துறது, அதெல்லாம் எதுவும் கூடாது அப்படின்னு சொல்லி சொல்லிட்டார். வரதட்சணை வாங்கலை. ஏற்கனவே சொல்லி இந்த மாதிரி வரதட்சணை நான் வாங்க மாட்டேன் அப்படின்ட்டார். ரொம்ப ச ஒரு சீர்திருத்த ஒரு செம்மல் அப்படின்னு வேணால் அவரை சொல்லலாம். அப்புறம் என்ன செஞ்சாருன்னா, தெருக்கூத்து கலைஞர்களையெல்லாம் கூப்பிட்டாரு. அதில் சிறப்பானவங்களை கூப்பிட்டு அந்த தனி மேடை, அந்த கல்யாண மண்டபத்தில் தனியாக மேடை அமைச்சு அதில் வந்து தெருக்கூத்து ஒரு ஒரு இந்த ரிசப்ஷன் நேரத்தில் தெருக்கூத்தை வந்து நடத்தினார். எப்படின்னா, வரதட்சணை வாங்கிறது மிக பெரிய தவறான ஒரு செயல். பெண் வீட்டார்கிட்ட நம்ம பணத்தை வாங்கி ஆண் வீட்டார் வந்து திருமணம் செய்யுங்கிறது இதுவும் ஒரு விதத்தில் லஞ்சம்தான். அரசாங்கத்தில் லஞ்சங்கிற மாதிரி திருமணத்துலேயும் லஞ்சம் ஏற்பாடு பண்ணுறாங்க, அதை வந்து ஏற்றுக்க முடியாது அப்படிங்கிற மாதிரி ஒரு நாடகம் மாதிரி போட்டு தெருக்கூத்து கலைஞர்களை வச்சு ரொம்ப சிறப்பான ஒரு தெருக்கூத்தை நடத்தினார். ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது. இதோடு மட்டும் இல்லை, சமூக சீர்திருத்தங்களை வந்து எப்படி செய்யணும், ஏன் டிராஃபிக் ரூல்ஸை கூட ரொம்ப எளிமையாக அந்த அந்த கல்யாண மண்டபத்தில் இருந்த ஒரு பத்து வயசு பையன், எட்டு வயசு பையனை கூட புரிகிற மாதிரி எல்லாத்தையுமே அவர் வந்து மிகச்சிறப்பாக செய்யணும்னு சொல்லி ஏற்பாடு பண்ணி, சாப்பாடு நியாயமான சாப்பாடு, ஃபாஸ்ட்டு ஃபுட்டெல்லாம் கிடையாது. அதே மாதிரி இந்த ஐஸ்கிரீம் விற்கிறது, பானிபூரி விற்கிறது, அந்த வேலையெல்லாம் வேணான்னு சொல்லிட்டார். சாப்பாடு நல்ல சாப்பாடு, அதே சமயத்தில் இந்த வரதட்சணை கொடுமைகளை எல்லாம் ஒரு அருமையான ஒரு தெருக்கூத்து மூலமாக சொல்லி தெருக்கூத்து கலைஞர்களுக்கும் வாழ்வு கொடுத்தாரு. அதே மாதிரி தேவையில்லாத விஷயங்களை ஆடல் பாடல்ங்கிற ஒரு கொண்டாட்டங்கிற பேரில் அங்கே அசிங்கப்படுத்துறதையே நிறுத்தி தன்னுடைய மகனுடைய கல்யாணத்தை அவ்வளோ வசதி இருந்தது இருந்தபோது கூட ரொம்ப அற்புதமாக ந நிகழ்த்தி கொடுத்தாரு. நான் அந்த கல்யாணத்தில் கலந்துக்கிட்டேன். எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது, இப்படி கூட சிந்திக்கிறாங்களே அப்படின்னு சொல்லி ஆச்சரியமாக ஆச்சரியமாக இருந்தது. அந்த கல்யாணத்தை நான் ரொம்ப நேசித்தேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நான் லைக் பண்ணுங்கள், நண்பர்களுக்கும் உறவினருக்கும் ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் வேறொரு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.